கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்பதற்கு ஆண்டவர் பலன் தந்தருளுவாராக. ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, அவள் பாகால்களுக்கு தூபம் காட்டி தன் நெற்றி பட்டங்களினாலும் தன் ஆபரணங்களினாலும் தன்னை சிங்காரித்துக் கொண்டு தன் நேசரை பின்தொடர்ந்து என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டு பாருங்க, என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன். ஆண்டவரை மறத்தல் அப்படின்னா அது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஞாபக மறதி, சரிதானா? ஞாபக மறதி. ஞாபக மறதினா என்ன? நம்ம ஏதோ ஒரு நகர்ப்புறத்துக்கு போகும்போது வீட்டில் நமக்கு 2-3 பொருட்களை வாங்க சொல்லியிருப்பாங்க. ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லுவோம், சரிதானா? இங்கே ஆண்டவர் ஞாபக மறதி அப்படின்னு எதை சொல்றாரு பாருங்க. அவள் பாகால்களுக்கு தூபம் காட்டி, அதாவது தேவன் விரும்பாத தவறான காரியங்களை செய்ய நம்மை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய காரியங்களை நம்ம அவரை மறந்து போய் வேறு ஒன்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தோம். வேறொரு காரியங்களை செய்ய நம்ம முன் வந்து விடுகிறோம். இதை ஆண்டவர் மறந்து போதல் அப்படின்னு அவர் சொல்றார். ஆண்டவர் இப்படிப்பட்ட மறத்தல் நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளை விசாரிப்பாராம். சில நேரங்கள்ல சில கேஸ்கள் நடக்கும். சிலருடைய கேஸ்கள்லாம் அப்படியே தூந்து போய் கிடக்கும். ஏதோ ஒருவர் ஒரு ஆபீசர் வருவார், வந்து தூசியை தட்டி பழைய கேஸெல்லாம் புரட்டி பார்ப்பார். ஐயோ அந்த கேஸெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சா மறுபடியும் அங்க புதுப்பிக்கப்படுதே என்று எண்ணுவார்கள். ஆண்டவர் விசாரிப்பார். ஆண்டவரை மறந்து போய் எப்பமெல்லாம் நம்ம தப்பு பண்ணணும், அதுவும் தேவன் விரும்பாத காரியங்களை செஞ்சோமோ, அதுக்கெல்லாம் விசாரணை உண்டு. அதுக்கெல்லாம் ஆண்டவருக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். கவனத்தோடு வாழ்வோம், ஞானத்தோடு வாழ்வோம். என்னை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கண்காணிக்கிற ஆண்டவர் இருக்கிறார் என்கிற உணர்வோடு வாழ்வோம். ஆண்டவர் நம்மை நடத்துவார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் ஞாபக மறதி ஞாபக மறதி என்று தவறான காரியங்களில் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.